ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு PDF. So current அஃபேர்ஸ்க்கு மொத்தமாக 30 மாத கரண்ட் அஃபேர்ஸை தமிழில் தனியாக இங்கிலீஷில் தனியாக கம்பைன் பண்ணி கீழே கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDF இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இப்போது அப்கமிங் குரூப் 2 எக்ஸாமுக்கு நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கோங்க. இல்லை அதுக்கு அடுத்து வரக்கூடிய எக்ஸாம், நெக்ஸ்ட் இயரில் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்தால் டெய்லி ஒவ்வொரு பேஜும் நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ இந்த 30 மாத கரண்ட் அஃபேர்ஸ் கிட்டத்தட்ட 2023 மார்ச்சிலிருந்து ஆகஸ்ட் 2025 வரைக்கும் அப்டேட் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இந்த ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸும் ஒவ்வொரு மாதம் கரண்ட் அஃபேர்ஸும் எப்படி நான் எடுத்தேன் அப்படின்னா, பர்சனலாக தினமணி நியூஸ் பேப்பர், ஒரு நியூஸ் பேப்பர் ஒவ்வொரு நாளும் நியூஸ் பேப்பரும் டெய்லி படித்து இந்த 30 மாதம் நியூஸ் பேப்பரையும் அதுக்கான க்ரக்ஸை தான் நான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ரேண்டமாக வந்து பிக் பண்ணி நான் இன்சர்ட் பண்ணல. ஒவ்வொரு நாளும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு தான் இந்த compilation எடுத்தது. ஸோ அதனால் ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். ஆல்ரெடி இதை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தெரியும். இல்லை ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு கோ த்ரூ பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் இதை கவர் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸ் வரும். அப்கமிங் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கான ரேட்டு கட் ஆஃபை வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி 26 மாதம் கொடுத்துருந்தேன். இப்போ அப்டேட் பண்ணி 26 மாதம் வந்து குரூப் 4 எக்ஸாம் கனெக்ட் பண்ணி நான் கொடுத்துருந்தேன். ஏப்ரல் மாதம், அதாவது மே மாதத்துக்குள்ளே ரிலீஸ் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் உள்ளதை நான் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து தமிழ் மீடியம், மொத்தம் 84 பேஜஸ் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து ரீசெண்ட் மந்த் இருக்கும், போக போக பின்னாடி அப்படி போயிட்டுருக்கும். ஸோ மொத்தம் 84 பேஜஸ் இருக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணுங்கள். இதில் இது இங்கிலீஷ் மீடியத்துக்குள்ளது. ஸோ இதுவும் அதே தான் டிட்டோவாக. இதில் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்துக்குமே ஒரே விஷயத்தை தான் கொடுத்துருப்பேன். எதுவுமே மிஸ்ஸாக இருக்காது. இதில் கொஞ்சம் கொடுத்துட்டு அதில் கம்மியாக கொடுக்க அந்த மாதிரி இருக்காது. எக்ஸாக்டாக ஒரே நேரத்தில் ரெண்டு பிடிஎஃப்மே ரெடி பண்ணது. ஸோ அதனால் உங்களுக்கு நியூஸ் பேப்பர் இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனும் மேக்ஸிமம் கவர் ஆயிரும். ஸ்கீம்ஸு, அவார்ட்ஸு எல்லாமே கவர் ஆயிரும். ரீசெண்ட் எக்ஸாம்ஸில் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, வெறும் ரீசெண்டாக 6 மாதமோ 8 மாதமோ ஒரு வருஷமோ கேட்குறது இல்லை. 2 இயர்ஸ் நியூஸ் கேட்குறாங்க, 3 இயர்ஸ் நியூஸ் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டாலும் உங்களுக்கு ஓரளவு பேலன்ஸ் பண்ணி எழுதக்கூடியதுக்கு சான்ஸ் இது வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நார்மலாக நீங்கள் ஒரு மந்த்லி compilation நீங்கள் எந்த இன்ஸ்டியூட் நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய் நீங்கள் ரெஃபர் பண்ணி எடுத்தாலுமே பிடிஎஃபாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 50லேருந்து 100 பேஜ் ஒரு மாதத்துக்கே வந்துடும். அப்போ இன்ட்டு 30 போட்டு பாருங்கள் எவ்வளோ பேஜஸ் படிக்கணும்னு. பட் ஆனால் அது நான் ஒவ்வொரு இதையுமே அனலைஸ் பண்ணி இதில் எடுத்தனால ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் இதை நீங்கள் நல்லா தரோவாக படிச்சிங்க அப்படின்னா எக்ஸாமில் கிளியர் பண்ணுற ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் போர்ஷன் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக மற்றவங்களையோடி நல்லாவே இது பண்ணலாம். இதில் கவர் பண்ணி உங்களுக்கு அப்பவும் தெரியல அப்படின்னா அது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியாததாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவில் வந்து நான் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு தான் இதில் எடுத்திருக்குது. ஸோ அதனால் பிடிஎஃப் நான் கொடுக்குறேன், அப்படியே கொடுக்குறேன், சேனலில் லிங்க்கில் கொடுக்குறேன் அப்படிங்கிறனால இது அந்த லெவலில் நல்லா இருக்காது அப்படின்னு நீங்களே நினச்சிக்க வேண்டாம். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்கமிங் எக்ஸாம் ஒரு எக்ஸாம்ஸில் வந்து உங்களுக்கு எவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிற பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதோட இம்பார்ட்டன்ஸ் புரியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். குரூப் 1க்கான டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன் லட்சியம் சொல்லிட்டு. ஸோ அதுக்கான டிஸ்கிரிப்ஷனும் கீழே கொடுக்குறேன். விருப்பப்படுறவங்க அந்த பெய்டு டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.